இன்னைக்கு வந்து மறவர் குடிகள் தனக்கான வரலாற்றை தேடும் பொழுது கருங்கல்லால் பட்டப்பட்ட கோயில்கள்ல இடைப்பட்டு வந்து 7ஆம் நாள் திருவிழா, 8ஆம் நாள் திருவிழாவில் வந்த இந்த மறவர் சமூகம் தேவர் என்ற பட்டத்தை குடிப்பெயராக மாற்றுவது என்பது பெரிய வரலாற்று மோசடி. அப்ப அந்த தேவர் என்ற பட்டத்தை வைத்து ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் உள்ள அத்தனை கோயில்கள்லையும் அத்தனை இனக்குழுக்களுடைய தலைவனாக சொல்லப்படுகிற இந்த தேவர் என்பது மாண்புமிகு தலைவன், உயர்ந்தவன். இப்படி தேவர் என்பது இறைவன் என்று சொல்லக்கூடிய பட்டம், குடிப்பெயர் கிடையாது.
குடிக்கான பேர் இல்லை.
எந்த இந்திய அரசியல் சாசனத்தில் எந்த இடத்தில் தேவர் என்பது சாதி பட்டியல எந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு சொல்லுங்க. முதுகுடி கல்வெட்டு பெரிய தேவ பள்ளன் இருக்கு, புரிஞ்சுங்களா? தேவர் வேந்தன், தேர்வேந்தன் மருதநில மக்களுடைய பேரு. நான் என்ன சொல்றேன், மறவர் சமூகம், நீங்க மறவர் தேவரா அரசாங்கம் வேணும்னா எனக்கு கூப்பிடுங்க, நாங்க வரோம். நீங்க கள்ளத்தேவர்னு வைக்க போறீங்களா, உங்களுக்கு பட்டம் வேணுமா கூப்பிடுங்க, நாங்க வரோம். மறவர் தேவர்னு வச்சுக்கோ, கள்ளத்தேவர்னு வச்சுக்கோ, முக்குளத்து தேவர்னு வச்சுக்கோ, 4 குலம் 5 குலம் தேவர்னு கூட நீ வச்சுக்கோ, எனக்கு அதை பத்தி நான் கவலை இல்லை. ஆனால் அந்த பேர் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நீ சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து முரண்பாடு வருது.
உரிமை கொண்ட எதுக்கு அந்த மாற்றம்? இப்ப நீங்க வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து கரிகால மல்லர்னு சொன்னீங்க, அப்புறம் ஒரு காலப்போக்கில் கரிகால பாண்டியன் நீங்க, இப்ப ஸ்ரீ தேவர்னு சொல்றீங்க. ஏன் அடுத்தடுத்து இந்த உங்க பேர் மாற்றங்கள், இந்த பெயர்களுக்கான அந்த மாற்றங்களுக்கான காரணங்கள் என்ன?
எங்கள் முன்னோர்கள் செய்த தவறுகளை வந்து நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு வந்து அதை கடத்த விரும்பல, புரிஞ்சுட்டீங்களா? ஏன் என்னுடைய பேர் வந்து மாற்றப்பட்டிருக்குன்னா, கல்யாண சுந்தரம் என்ற பட்டுக்கோட்டை. அப்ப பட்டுக்கோட்டை என்பது என்னோட பேரு. அதை ஏன் நம்ம மாத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சமஸ்கிருத பேர். என் தமிழ், என் ஈசன் வழி வந்தது. முன்னோர்களுடைய முருகனுடைய தமிழ், கொஞ்சி விளையாடிய தமிழில் வந்து நான் ஒரு தமிழராகவும் பூர்வகுடி பாண்டியர் குடியில் பிறந்ததுனால வந்து நான் இன்னொருத்தன் தலைமொழி ஒரு தாய்மொழியாக கொண்ட ஒரு சமஸ்கிருதத்தை நான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் மாற்றிக்கொள்ளணும். அந்த பிள்ளை இன்னைக்கு எவ்வளவோ இருக்குது. கடந்த கால கசப்புகள்லாம் வந்து இன்னைக்கு எத்தனையோ சமூகங்கள், பழைய மக்களுடைய எத்தனையோ வரலாறுகள்லாம் இன்னைக்கு மாற்றி அமைக்கப்பட்டு எவ்வளவோ அன்னைக்கு சரியில்லை, எனக்கு இந்த சட்டம் செல்லாதுன்னு குற்ற பரம்பரை சட்டத்தை மாத்தினேன், நீ அதனால தானே மாத்தினேன். அது இன்னைக்கு நடைமுறைக்கு சாத்தியமாகுமா? என் பேரு சமஸ்கிருதம், அது சரியில்லை. என்னோட மல்லர் என்பது என்னோட குடிப்பேர், பாண்டியர் என்பது என்னுடைய குடிப்பேர். கேரளா ஆய்வு நிகண்டுகள். தமிழகத்தில் பாண்டியர் என்பது பல்லர்களுக்கான பேராக இருக்கு, குடிப்பேரா இருந்து. அதனால ஏன் இன்னைக்கு வந்து இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, இன்னைக்கு மல்லர் மறவர் ஒற்றுமையா பேசிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன புதுசா வந்து ஸ்ரீ தேவர் தேவர் என்ன போட்டுட்டு இருக்கீங்க?
பல மறவர் அமைப்புகள் கூட இப்ப நீங்க கூட சமீபத்துல மதுரையில ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது வந்து ஐயா தேவ திருமகன் முத்துராமலிங்க தேவர் வந்து அந்த சமுதாயத்துக்கு சித்தர்னா உங்களோட தியாகி இமானுவேல் எங்களுக்கு புத்தர் அப்படின்னு பேசுனதை வந்து கூட சமூக ஊடகங்கள், பல சமூக அமைப்புகள் சார்ந்த ஊடகங்கள்ல வந்து கரிகாலன் ரொம்ப தரம் தாழ்ந்த அரசியல் பண்றாரு, தகாத வார்த்தைகளால வந்து எங்க தெய்வ திருமகனை ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறாரு அப்பெல்லாம் சமூக வலைதளத்துல பரப்பப்படுது. நீங்க வந்து இவ்வளவு இந்த தரம் தாழ்ந்த அரசியல் இப்படி பேசுறதுக்கான காரணம் என்ன?
வஜ்ராயுதம் கூர்மை பெற்ற தலம். என் வரலாறுகள் நான் பேசுவது வந்து பெருமைக்காக இல்லை, உரிமைக்காகங்கிறத நீங்க வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். மறவர் குடிகளை புரிஞ்சுக்கணும். அப்ப உரிமைக்காக என் வரலாறு பேசும் பொழுதெல்லாம் அறுபடை முருகன் வீடுகளாக இருந்தாலும் சரி, சிவனுடைய
உங்களோட நீங்க பேசுறது அவங்க மறுக்கல.
சிவனோட வீடுகளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல பாழடைந்த அந்த அறமடம் என்பது இன்னும் எனக்கு அடையாளமா இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப எனக்கான வரலாறுகளை நான் மீட்டெடுக்கும் போது, எனக்கான வாழ்வியல் பட்டியல் வெளியேற்றத்தை பேசும் பொழுது ஒரு பெரிய பொருளாதார ஒரு தாக்கத்தை உருவாக்கி இந்த சமூகத்தை விடுதலை பெற்று நான் கொண்டு வரும்னு என்னால் அதற்கு என்ன எனக்கு நம்பிக்கை கிடையாது. அப்ப என் வரலாறுகளை பேசி என் உரிமையை வென்றெடுப்பதற்கான ஆயுதம் என்னுடைய வரலாறு. அது பெருமை இல்லை, என்னோட உரிமை.
நீங்க உங்களோட வரலாறை பேசும்போது வரலாறு வாயிலாக வந்து எதிர்த்தரப்பின் சமுதாயத்தை
அதை நான் பேசுறேனே. அப்ப இந்த இடத்துல வந்து வஜ்ராயுதம் கூர்மை பெற்ற தலம் நம்ம தென்காசி, கடைசி பாண்டியர்கள் இருந்த இடம். அந்த இடத்துல வந்து பொன்னேர் பூட்டி இந்த இடத்துல வந்து இந்த கோயில் கட்டப்பட்டது இந்த பாண்டியர்களுடைய வாழ்வியல் என்று சொல்லப்படுது. நல்லா புரிஞ்சுக்கிறோம். மறவர் சமூகத்துக்கு தான் இந்த கேள்வி என்ன வைக்கிறேன். அப்ப நீங்க என்ன சொல்லி வாரீங்க? பராக்கிரம பாண்டிய தேவர் என்ற ஒரு பேர் இருக்கிறதுனால வந்து பள்ளர்களுக்கு நீங்க வந்து அந்த பொன்னேர் பூட்டுறதை வந்து நீங்க கொடுக்க கூடாது. அந்த திருவிழா கொடுத்தா எங்களுக்கும் கொடுக்கணும், அவர் தேவருங்க. இது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து மறவர் குடிகள் தனக்கான வரலாற்றை தேடும் பொழுது கருங்கல்லால் பட்டப்பட்ட கோயில்கள்ல எடைப்பட்டு வந்து 7ஆம் நாள் திருவிழா 8ஆம் நாள் திருவிழாவில் வந்த இந்த மறவர் சமூகம் தேவர் என்ற பட்டத்தை குடிப்பெயராக மாற்றுவது என்பது பெரிய வரலாற்று மோசடி. அப்ப அந்த தேவர் என்ற பட்டத்தை வைத்து ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் உள்ள அத்தனை கோயில்கள்லையும் அத்தனை இனக்குழுக்களுடைய தலைவனாக சொல்லப்படுகிற இந்த தேவர் என்பது மாண்புமிகு தலைவன், உயர்ந்தவன். இப்படி தேவர் என்பது இறைவன் என்று சொல்லக்கூடிய பட்டம், குடிப்பெயர்.
குடிக்கான பேர் இல்லை.
எந்த இந்திய அரசியல் சாசனத்தில் எந்த இடத்தில் தேவர் என்பது சாதி பட்டியல எந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு சொல்லுங்க பார்ப்போம். குருண மத தலைவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, இஸ்லாமிய தலைவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, பௌத்த தலைவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, இந்தியாவுள்ள அத்தனை இனக்குழுக்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு முன்பாகவே வந்து தேவர்களின் தலைவன் தேவேந்திரன். முதுகுடி கல்வெட்டு பெரிய தேவ பள்ளன் இருக்கு, புரிஞ்சுங்களா? தேவர் வேந்தன், தேர்வேந்தன் மருதநில மக்களுடைய பேரு. நான் என்ன சொல்றேன், மறவர் சமூகம், நீங்க மறவர் தேவரா அரசாங்கம் வேணும்னா எனக்கு கூப்பிடுங்க, நாங்க வரோம். நீங்க கள்ளத்தேவர்னு வைக்க போறீங்களா, உங்களுக்கு பட்டம் வேணுமா கூப்பிடுங்க, நாங்க வரோம். மறவர் தேவர்னு வச்சுக்கோ, கள்ளத்தேவர்னு வச்சுக்கோ, முக்குளத்து தேவர்னு வச்சுக்கோ, 4 குலம் 5 குலம் தேவர்னு கூட நீ வச்சுக்கோ, எனக்கு அதை பத்தி நான் கவலை இல்லை. ஆனால் அந்த பேர் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நீ சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து முரண்பாடு வரும்.
உரிமை கொண்டாடாத
நீ வச்சுக்கோ, அந்த பேர் வச்சுக்கிறியா, மறவர் தேவர் கள்ளத்தேவர்னு வச்சுக்கோ, நான் வாரேன், அரசாணை கூப்பிடு வாரேன். அப்ப ஒரு காலம் காலமாக ஒரு பட்டமாக சொல்லக்கூடிய இந்த பேரை தாங்கி மருதநாடு மக்களுடைய வாழ்வியல் வரலாற்றில் குறுக்கிட்டு குறுக்காக வந்து அந்த லேபிள ஒட்டி தனக்கான உரிமை கொண்டாடும் போது அந்த இடத்துல நாங்கள் முரண்படுறோம்.
இல்ல, நான் சொல்லுவதுன்னா ஒரு போராட்டத்திலேயோ இல்ல ஒரு மேடை பேச்சிலேயோ நீங்க வந்து இந்த வாதத்தை வந்து வைக்கிறீங்க. இந்த வாதத்தை நீங்க வைக்கும் போது இப்போ உங்க சமுதாயம் சார்ந்த இளைஞர்களும் சரி, நீங்க இப்படி வாதத்தை வைக்கும் போது எதிர்த்தரப்பு வந்து இப்போ PMT media போன்ற பல மீடியாக்கள் இருக்கு. அவங்க ஒரு உங்களுக்கு எதிர்ப்பா ஒரு கருத்தை வைக்கும் போது அவங்க இளைஞர்கள் மத்தியிலும் சரி, இந்த இரு தரப்புலையும் வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து தப்பா வழிநடத்தப்பட ஒரு சூழ்நிலை இல்லையா?
அந்த இளைஞர்களுக்கு தப்பா வழி நடத்தக்கூடாது, இது பொய் என்பதற்காகத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். திரையுலகத்தில் கட்டமைக்கப்பட்டது இந்த வரலாறு. தன்னை உழவு குடிகளாக, தன்னை மன்னர்களாக இந்த திரையுலகத்தில் கட்டப்பட்டு பாளையப்பட்ட ஆட்சி காலத்தில் நில உடைமை சமூகமாக மாறுது அந்த குடி.
ம்,
அதற்கு பிறகு வந்து இந்த சமூகங்கள் முழுக்க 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 பாண்டியர்களுடைய வாழ்விலை ஒழித்து ஒட்டுமொத்தமாக அந்த முக்குலத்தோர் அரசியல் என்பது திட்டமிட்டு தான் ஆண்ட குடியாக தான் செய்த தவறை மறைப்பதற்காகத்தான் இந்த ஒட்டுமொத்தமா இந்த பாண்டியர் நாடகமே அவங்க நடத்துறதே இந்த, புரிஞ்சுட்டீங்களா?
ம், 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 ம். சரி, இந்த இரு சமுதாயமும் ஒருவர் மாற்றி ஒருவர் குறை சொல்லிக் கொண்டு, ஒருவர் மாற்றி ஒருவர் வந்து தவறான உபயோக வார்த்தைகளை பிரயோகித்துக் கொண்டிருக்கிறதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் தீர்வு தான் என்ன?
இமானுவேல் சேகரனா நாங்க யாருக்கு எதிராகலாம் சொல்லல. நீங்க சொன்னீங்க, அப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க. நான் வந்து அவர் வந்து தெய்வ திருமகன், அதனால வந்து நீங்க சொல்றேன் அப்படின்னு.
ம்,
நான் வந்து இமானுவேல் சேகரனை, எங்க ஐயா இமானுவேல் சேகரனை வந்து எங்களுடைய அரசியல் தளத்தினுடைய விதையாகத்தை நாங்க பாக்குறோம். புரிஞ்சுட்டீங்க? தமிழ் தேசிய இனத்தின் அடையாளம் ஐயா முத்துராமலிங்க தேவர் தமிழ் தேசிய இனத்தின் அடையாளம். வ.உ.சி சிதம்பரம் பிள்ளையா தமிழ் தேசிய இனத்தின் அடையாளம். காமராஜரா தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம். அழகுமுத்தா தமிழ் தேசிய இனத்தின் அடையாளம். பெரும்பிடுகு முத்தரையரா தமிழ் தேசிய இனத்தின் அடையாளமாக நீ பார்க்கணும். நீ என்னை அடையாளமாக பார்க்காவிட்டாலும் வந்து பக்கத்துல தடையா நிக்காத, நீ விலகி போயிரு. நாங்க சொல்றது புரிஞ்சுக்கிட்டியா?
ம்,
எப்ப நான் 6 படை 7ஆம் படை நீ சித்தர் அப்படின்னா நாங்க புத்தனா பார்த்துட்டு போறோம் நாங்க சொல்றது.
ம்.
பிறகு வந்து நீங்க வந்து தெய்வ திருமகனா
நீங்க சொல்றதை வந்து அவங்க தவறா சொல்ல, அதுக்கு வந்து நீங்க அவரை நிகரா காட்டுறீங்க பாத்தீங்களா? நீங்க நிகரா காட்டப்படுற நபர் யார்? அதான பிரச்சனை.
யாரு?
நீங்க வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நிகரா காட்டுறீங்க பாத்தீங்களா? இமானுவேலுக்கு நிகரா அவரை தான் காட்டுறீங்க நீங்க. அதான பிரச்சனையே.
அப்ப ஐயா இமானுவேல் சேகரன் 7 மாசம் 8 மாசத்துல பிறந்துட்டாரா?
அவங்க அதை சொல்ல வர, அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, அவங்க வரலாறு அவங்க பேசிக்கிட்டோம், அது நாங்க எந்த இடையூறும் பண்ணல.
எப்படி நிகர்னா எப்படி? ம் ம் ம்
ஆனா ஒரு வரலாறு அவங்க கூறும்போது எங்க நாங்க வந்து தெய்வமா கருதுற வந்து எங்க தெய்வ திருமகனை வந்து இவங்க எதுக்கு அவருக்கு நிகரா வந்து எதுக்கு பேசுறாரு?
எப்படி நிகர்னா எப்படி நீங்க சொல்லுங்க? எப்படி நீங்க நீ சித்தரா இருந்துட்டு போய் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஒரே மாவட்டத்துல அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக ஒரு சமூகம் குடியாட்சியில் வந்து முட்டி மோதி ஐயா இமானுவேல் சேகரன் வந்து இறப்புக்கும் பொழுது அந்த இடத்துல 87 பேர் செத்து விழுந்திருக்கேன். அதற்கு பிறகு 98 வரைக்கும் இந்த நொடி பொழுது வரைக்கும் இந்த கொலைகள் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. எங்களை விட இங்க மல்லர் மறவர் ஒற்றுமை யாரும் பேசல, புரிஞ்சுட்டீங்களா? நான் பேசல. அப்ப நான் வந்து அடுத்து வந்து திராவிடமும் தலித்தியமும் இந்த இடத்துல வந்து ஐயா இமானுவேல் சேகரனுடைய கொலையை பேசும்போது அதை பேசாத, உனக்கு உரிமை இல்லை, நாங்க பாத்துக்கிறோம், அவன் என் பங்காளி தாண்டா, அந்த கொலையை ஏன் பேசுறேன்னு நான் பேசி ஒரு பக்கம் திராவிடமும் தலித்தியமும் என்னை துண்டாடும் பொழுது நான் எதிர்த்து வந்து குரல் கொடுத்து சிறை சென்று வந்த பிறகும் கூட வந்து அதே சமூகத்தை சேர்ந்தவர் வந்து வெட்டுப்பத்து செத்தவன் அப்படின்னு பேசும்பொழுது வந்து அப்ப நம்ம இதுக்கு எப்படி நீங்க பதில் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
உனக்கும் தாத்தனும் என் தாத்தனும் சண்டை விட்டு கிடக்கேன்.
இல்ல, நீங்க தலைவர்கள் மத்தியில பேசுற இந்த பேச்சு வந்து இந்த சந்ததிகளின் இளைஞர்கள் மத்தியில ஒரு விதமான விஷத்தை பரப்பு பண்ணுது.
அங்க என்ன என்ன விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அவர் வீர திருமகனா இருக்காரா, தெய்வ திருமகனா இருக்காரா? நாங்க வீர திருமகனா இருந்துட்டு போறாரு இவரு இமானுவேல் சேகரன். கர்ம வீரர் காமராஜரா? இமானுவேல் சேகரன் தர்ம வீரனா இருந்துட்டு போறாரு. கப்பல் ஓட்டிய தமிழனா வ.உ.சி. சிதம்பரம் உள்ள பாண்டியர்களோட களமாடிய தமிழனா இமானுவேல் சேகரன் இருந்துட்டு போறாரு. நான் எதுக்கு உன் நெத்தியில எழுதுறதுக்கு நான் சொல்லலையே. இந்த குடிகள் பட்டியலிருந்து வெளியேற வேண்டும் என்பதற்காக என்னுடைய முன்னோர்கள் எனக்காக ரத்தம் சிந்தி இந்த மண்ணில் களமாடி வீழ்ந்த ஒரு தலைவனுடைய வரலாறு பேசும்பொழுது நீ ஏன் தலைவன் மாதிரி பேசுற, நீ ஏன் அவர் தலைவர் மாதிரி பேசுற, எவன் தலைவர் மாதிரி நான் பேசுறேன் என் தலைவனை?
இது ஒரு அரசியல்.
காக்கைக்கு தங்குஞ்சு பொன் குஞ்சுங்க. என் தலைவன் எனக்கு தங்கம் தாங்க, தங்கம்ங்க. நான் உன் தலைவனை நான் தலைவனா பாக்குறேன். இல்ல என் தலைவன் தான் இறைவன் அப்படின்னா இருந்துட்டு போ, எனக்கு கடவுளா இருந்துட்டு போறியா, இதுல என்ன இருக்கு, இருந்துட்டு போறேன். அப்ப வெட்டு பத்துமே அதை எப்படி அவனுக்கு செய்யலாம் இவனுக்கு செய்யலாம். இங்க இருக்க ஒரு விஷயத்தை கேட்டுங்க. இந்திய பெருந்தேசத்தில் அதுவும் வந்து தென் தமிழகத்துல வந்து ஒரு குடிக்கான வாழ்வியலில் தமிழர் தேசிய அரசியலில் ஒரு பாளையப்பட்ட அதிகாரத்தை எதிர்த்து இந்த மண்ணில் களமாடி வீழ்த்தப்பட்ட இமானுவேல் சேகரனுக்கு செப்டம்பர் 11 என்பது 25 லட்சம் பேருக்கு மேற்படி கூடி அந்த இடத்தில் கண்ணீர் விடுகிற கதை எந்த தலைவனுக்காக ஒருத்தனுக்கு இருக்கு சொல்லுங்க பாப்பா. என் தலைவன் பெரியவன் உன் தலைவன் பெரியவன் சொல்லுங்க. வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை இருக்காரு, அவரை விட இந்த மண்ணுல பெரிய போராட்ட வீரர் யாரும் இல்ல. தன் சொத்தை பூரா வந்து வித்து சிதம்பரம் பிள்ளை வந்து வெள்ளைக்காரன் எச்சரிக்கிறான், உன் குடும்பம் பிச்சை எடுக்கும்டா, உன் குடும்பம் பிச்சை எடுக்கிறோம், நீ பாரு எங்களுக்கு எதிராக நிக்கிறது, என் குடும்பம் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லடா, அடுத்த தலைமுறை எனக்கு பிச்சை எடுக்க கூடாதுடா, அதுக்காக நான் கப்பல் ஓட்டுறேன்டா அப்படின்னாரு. கல்யாணமே முடிக்காம கர்ம வீரர் காமராஜர் இந்த மண்ணுல வந்து பெரும் தலைவனா வாழ்ந்து செத்தாருங்க. அவர் என்ன சிறுமையான தலைவரா? சிறுமையான தலைவரா? பெரும்புலி முத்திரையில இருந்து எத்தனை தலைவர்களை நான் அடுக்க, எத்தனை தலைவர்களை அடுக்க, யாரோ ஒருத்தர் வந்து என் தலைவனுக்கு ஈக்குவலா வர, உன் தலைவருக்கு ஈக்குவலா வர, என் தலைவருக்கு ஈக்குவலா வர, இது என்ன பேச்சு இது?
இல்ல, அடுத்த சந்ததிகளுக்கு வந்து
அடுத்த சன்னதிக்கு நான் என்ன சொல்றேன், இமானுவேல் சேகரன் வந்து மண்டியிடும் வந்து வந்து மன்னிப்புகள் நான் கேட்கிறேன்னா, எங்க கையில உள்ளங்கையில் ரத்தமும் உடல் முழுவதும் வேதனையும் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய நிலத்தை பிடுங்கி இந்த மண்ணில அடிமையாக்கி வந்தேன் போனவனுக்கு என் நிலத்தை புடுங்கி கொடுத்து இப்ப வரைக்கும் திராவிடத்துக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க நீ உன் தலைவனுக்கு நீ இப்படி செய்யலாம், இவன் தலைவனுக்கு இப்படி செய்யலாம், அப்ப நம்ம நான் கேனேனா? அப்ப நீ மட்டும் காலம் பூரா அதிகாரத்துல இருப்ப, நாங்க நக்கி பொழைச்சிட்டு போனோம் அப்படித்தான் சொல்றீங்களா நீங்க? சொல்லுங்க நீங்க பாப்போம். யாரு யாருங்க வந்து ஈடா பேச முடியும்? எல்லாம் 10 மாசம் தானே.
இல்ல, உங்களுக்கான அரசு
யாரும் வர வேண்டாம். இமானுவேல் சேகரன் ஐயா இமானுவேல் சேகரனுடைய வழித்தடங்களுக்கோ அவருடைய பூஜைகளுக்கோ யாரும் வர வேண்டாம். இப்ப ஐயா இமானுவேல் சேகரன் நினைவந்தல்ல, அது மாதிரி ஒரு தலைவனுக்கு இத்தனை லட்சம் பேர் கூடுறா நீங்க சொல்லிருங்க பாப்போம். சும்மா விரக்தியில இடிக்க கூடாது.
இப்ப அதை கூட
நான் தான் பாண்டியரா, ஒரு பக்கத்துக்கு நீ எழுது, நூலை வெளியிடு, தமிழ் கூறு நல்ல விதத்திற்கு சொல்லு.
நான் தான் சோழனா ஒரு பக்கத்துக்கு எழுது, தமிழூரம் நல்லூரத்துக்கு சொல்லு. சும்மா வச்சுங்க அரசியல் பண்ணக்கூடாது, புரிஞ்சுட்டீங்களா? சான்றுகள் ஒண்ணுதாங்க பேசும், சான்றுகள் ஒண்ணுதான் பேசும். இமானுவேல் சேகரன் தலைவனா இல்ல ஒரு தொண்டனா இல்ல ஒண்ணுமில்லாத மொட்டை கட்டையாங்கிறது வந்து செப்டம்பர் 11 பாரு, 25 லட்சம் பேர் ஒரு தலைவனை வணங்குறான்னா அது எவ்வளவு பெரிய தலைவனா இருக்கணும்?